வாட்ச் பண்றியா? நீ அவனை விட்டுலாம் போக முடியாது. ஆமா, நீ தான் அந்த ஆட்டோ கண்டிஷன் அவன் அப்பதான் சொல்லிட்டான். என்னடா மாமன் போலீஸ் வேண்டாக்கு அவன் சொல்லிட்டான் அந்த நிக்கிறாரு.
ஊதுவாங்க.
அந்த ஏதாவது களத்தில் உட்காந்து இடம் எங்கடா காணா?
எதுமில்லா வாப்பா, உன்னை கமிட்டி அழைக்கிறாரு.
இடம் கடைசி இங்கே எடுத்து வச்சு காணாமடா.
கேவலி கூப்பிடுறான்டா, வாடா.
பனி நடத்தி ஒரு பைய வச்சா பையன் தெரியலையே.
ஏய், இடம் எங்க சொல்றீங்களா? நவீன் எங்க?
நவீன் எங்க இருந்தாலும் கமிட்டி நட முடியாது சரவணா. நவீன் எங்க இருந்தாலும் கமிட்டி நட முடியாது.
நவீன் எங்க பாருங்க தம்பி நவீன்.
பாண்டிச்சேரி நவீன்.
மாத்திட்டு
நவீன் அழகுமணி ஒருத்தர் காணோம். அழகுமணி கோயிலுக்கு போயிருக்கான்.
ஏய் திராசுங்க
வெயிட் வெயிட் மிஷின்
எங்கடா இப்ப?
இங்கதான் இருக்கு.
ஏய் என்னடா கம்மி நீ என்னடா போடா நீ என்ன போடா.
போலீஸ் வந்தா
இது பெரிய வேலை என்னமாமா?
போறாங்க போய் தனியார் பொண்ணு
ஆ சரி.
போலீஸ் வந்தா கபடி நீ அடக்காது.
ஏ மல்லி, என்னடா மொத்தம் ஒரு ஒன்று ரெண்டு ஒன்று மொத்தமே இருக்கு. அண்ணே நான் மேட்சை முடிக்க முடியாது, எவ்வளோ நடக்க பெருசுல போங்கண்ணே.
தம்பி டைம்ல பர்மிஷன் இல்லை எங்களுக்கு. சரி, பர்மிஷன் டைம் இல்லை. நேற்று நேற்று நைட்டு மேட்ச் சரிங்களா? காலைல தான் நீங்க வந்திருக்கீங்க. நைட்டு மேட்ச் நீங்க விளாடுங்க.
தம்பி தம்பி
நீங்க கொடுக்குற டயத்துக்கு விளாடுங்க.
தள்ளிங்க லைட்டா.
எல்லா டீமும் அதே
ஏய் பாதா விரைக்கையா.
ஆ அப்படியே டீம். என்னடா திரும்ப மாறுது?
நாளைக்கு கம்பு மூலம் எல்லாத்துக்கும் அது செய்யணும். போட்டு இறக்கணும். டேய் இப்படி மேட்சை தொடங்கி வச்சுட்றேன். இந்த தாமரண்ணே விஜயகுமார் எல்லாத்துக்கும்
அப்படியே லைன் அப் லைன் அப் பண்ணுங்க.
ஏழு எட்டு கப் ரேஸு கப்புக்கு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ரேஸ் கொடுத்து விஜயகுமார்.
எங்களுக்கு அஞ்சு ஆறு ஏழு எட்டு கோப்பை வழங்கியவர்கள் அனைவரும் இவ்வாட்டத்தை துவக்கி வைப்பார் என்று தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வாங்கப்பா.
ஏய்.
செவிலி கிச்சு கிச்சுன்னு இருக்க மாட்டேன் அவருக்கு.
இல்ல இல்ல இந்த போய் கொடுத்துட்டு வரட்டும், போயிட்டு வரட்டும், போயிட்டு வரட்டும்.
அதான் டாஸ் வின் யாரு?
இந்த வந்துருச்சா? இந்தியா வெயிட் மிஷினு
டாஸ் இது
மைக் செட்டுக்குள்ள.
ஆமா, அவன் அப்படியே நவீன் கொடுத்துருக்கான்.
எங்க நவீனுங்க?
நவீன் உள்ளதான் இருந்தா.
ஆம்பூர்னா தேர் ரவுண்டு இதே விளாடல.
இந்த வெயிட் மிஷின் வாங்கிக்க, பிரசாதம் வாங்கி.
தொலைஞ்சு வச்சு சொல்லக்கூடாது.
தேரேடு நான் நோட் பண்ணுமா?
தேரைடு ஆப்பிள் எங்க இருந்தாலும் கமிட்டிக்கு வர வேண்டும்.
அவன் கவனிக்கவே இல்லை. அவன் பாட்டு தூக்கத்தை
அங்கிட்டு அங்கிட்டு சேர் அங்கே கிடக்கு ஒரு சேர் எடுத்து.
இந்த பக்கம் லைன் பேர் இல்லடா.
அவன் இருக்கான் மாதிரி பழைய கோச் அவன் தான் வந்திருக்கான் மாதிரி.
ஒரு எம்டி போட்டிருக்கா?
அபி ஸ்கோரர் கொஞ்சம் தூங்காதீங்க.
ஆ அவன் போடவே இல்லை. சார்ஜ் இல்லை, அவனுக்கு தூக்கம் வருதான். ரெண்டு பேரும் அவளுக்கு ஒரு எம்டி.
தம்பி ஐயம்ல கபடி வாங்க, களத்துல உட்கார்ந்தது போதும்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பூந்தநத்தம்.
புத்தானத்தான் ம் புத்தானத்தான். நானே பயந்து
ஐயம்ல பொம்மை பிடிக்க வா.
புத்தானத்தம் அது போயிருச்சு. அது அது அதுவா டேரக்டா போயிருச்சு. நம்ம ஒரு பேர் வாச்சோம்ல, என்ன என்னமோ அது கள்ளராதினி குட்டியா எம்டி. அடுத்தது தேரட் தம்பி.
தம்பி தேர்ட் ரைட் மணி, இந்த தம்பியை கொஞ்சம் காலை மடக்க சொல்லுங்க.
தேர்ட் ரைட் உலகநேரிக்கு third raid, do or die third raid.
Ramu வா, உள்ள வா.
Time out, time out Ulaganeri.
பாயிண்ட சொல்லுங்க, மூணு ஜீரோண்ணே.
பொம்மை மைக்கேல் அலோன்ஸ் பொம்மை. டேய் டேய் சொன்னே வேண்டாம் டேய்.
டேய் என்ன கூத்தாடி நடந்துகிட்டு இருக்கு? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு பின்னாடி?
என்ன டீம் உள்ள இருக்கு?
என்ன கத்திட்டே இருக்கு பின்னாடி? ஏய் மைக் எங்கப்பா?
Third raid Mani.
ஏய் சும்மா இருங்க.
அலெக்ஸ் விளையாட்டு பண்ணக்கூடாது, விளையாட்டு பண்ணக்கூடாது. நான் புண்டை வீட்டுக்கு போ, சும்மா நாயில கத்தக்கூடாது.
Two point Poonthannatham. நடுவர் தீர்ப்பை இறுதியானது உறுதியானது. ஆனால் இந்த கம்புக்கு பின்னாடி லைட்டை தள்ளி உக்காருங்கண்ணே, அங்கதான் அடிக்கிறாங்க.
பாயிண்ட சொல்லுங்க. அஞ்சு புத்தானத்தம் உலகநேரி புள்ளி கணக்கு புத்தானத்தம்.
புத்தாநத்தம் ஐந்து வெற்றி பெற்றும் உலகநேரி புள்ளி கணக்கு தொடங்கவில்லை.
தாமண்டி அடுத்து ஆமூர் பண்ணிட்டோம்.
ராக்கெட் ஆமூர் பதினெட்டாம் கோடி தயாரா இருங்கப்பா.
இல்ல இல்ல தேர இல்ல, செகண்ட் அடி தான், செகண்ட் அடி தானே.
சரவணா பனி விழுகுது. சரவணா சரவணா
இதுக்கப்புறம் ஒரு டீமு ஒன்பது ஜீரோ புத்தாநத்தம் ஒன்பது.
புத்தாநத்தம் ஒன்பது புள்ளிகளும் உலகனேரி புள்ளிக்கான முயற்சி.
பாதா ஊடாட ஊடா
One point Ulaganeri.
Mahesh ஒரு கண்டு எடுத்துருவா. கண்டு ஓரமா வச்சு
யார் டைம் பண்ணேன்?
Puthanatham time out.
First half first time அது அவங்க உலகநெறி பாயிண்ட் ஒன்று.
உலகனேரி ஒன்று, புத்தாநத்தம் ஒன்பது.
தோக்குற டீம் பூரா
உலகனேரி ஒரு வெற்றி புள்ளிகளும் புத்தாநத்தம் ஒன்பது வெற்றி புள்ளிகளும்.
அடுத்த ஜெயிச்சிருப்பாங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஓவர். பதினெட்டாம் குடி ராக்கெட் அகமது தயாரா இருங்களே. இதுவே உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
பாயிண்ட்
அதான் ஒரு சேர் இருக்கு, ஒரு வால் ஓட்டுறேன், அது ஒண்ணுமே இருக்காது.
ஆமா, வேற எங்கூட மாத்திடலாம்.
உலகனேரி இரண்டு வெற்றி புள்ளிகள், புத்தாநத்தம் ஒன்பது வெற்றி புள்ளிகள். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி ஐந்தே நிமிடங்கள்.
Last for five minutes.
Second half first time out. Puthanatham ஒன்பது வெற்றி புள்ளிகளும் உலகனேரி இரண்டு வெற்றி புள்ளிகளும்.
பாவம் நைட்டும் போல ரெண்டு ஊறி ஊறி அப்படி முட்டையெல்லாம் வலிக்கும். என்ன பண்ணுவீங்க பாவம்?
கேட்கல ஒண்ணு வீட்டுல போட்டு வந்துட்டேன். பாக்ஸ் பாட்டி தான் தர்றேன்.
எங்கண்ணே ரெண்டு?
உலகநேரிக்கு இரண்டு புள்ளிகள், புத்தாநத்தம் ஒரு புள்ளிகள்.
வந்து சின்ன பிட்டு பேப்பர்
Third raid Puthanatham அணிகள் third raid two right third raid.
குறுக்கல்றா ஒன்று மட்டும் எழுதி கொடுறா. இந்த அந்த பேப்பர்
Puthanatham பத்து.
குறுக்கிற மாதிரி குறுக்கிற மாதிரி
கடைசி நான்கு நிமிடங்கள். உலகனேரி ஐந்து, புத்தாநத்தம் பத்து.
ட்ரிபிள் எக்ஸ் போடு
Time out Ulaganeri.
இது ஐயா.
Second half first time out.
குழுக்கள் இதில் ஒரு மூணாவது நாலு ஜெயிக்கிறதுக்கு முதல் அறுபத்தாத்திரா ஆமூர் பாண்டான் விட்றா.
Puthanatham பத்து வெற்றி புள்ளிகளும் உலகனேரி ஐந்து வெற்றி புள்ளிகளும்.
குழுக்கள் தான் எடுக்கிற அப்படியே செம்மி எடுக்கிறது அப்படியே செம்மி ஆகும். டைஸ் தான் போடணும்.
பதினெட்டாம் குடி வெர்சஸ் ராக்கெட் அமர் ரெடியா இருக்குப்பா.
கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடங்கள்.
புத்தாநத்தம் பதினொன்னு, உலகனேரி ஏழு. உலகனேரி பத்து வெற்றி புள்ளிகளும் புத்தாநத்தம் பதினோரு வெற்றி புள்ளிகளும். ஒரு புள்ளி முன்னணியில் புத்தாநத்தம்.
இப்பயும் மேட்ச் இவங்க ஏன்டா ரீடிங்க?
உலகனேரி பத்து புள்ளிகளும் புத்தாநத்தம் பதினோரு புள்ளிகளும்.
போனஸ்.
போனஸ் இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள்.
நல்லா குத்திட்டாயா?
அண்ணே, நீங்க யாருன்னு ஆர்குமெண்ட் பண்றீங்க வெளியில இருந்து?
அண்ணே வெளியே இருந்து யாரும் ஆர்கியூமெண்ட் பண்ணாங்க.
நல்லா குத்திட்டானே, பார்த்தேனே நானே இங்க இருந்து பார்த்தேனே, நல்லா குத்திட்டானே.
தம்பி நோ ஆர்கியூமெண்ட்.
சொல்ற கேட்டுக்காடு சொல்ற கேட்டுக்காடு.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது.
இரு அணியும் சம வெற்றி புள்ளி பதினொன்னு பதினொன்னு. கடைசி இரண்டு நிமிடம். ஆட்டக்கார கவனத்துக்கு கடைசி இரண்டே நிமிடம்.
Last for two minutes.
Bonus wait பண்ணுறா. இவ்வளோ ஏறி நிற்கிறேன், போனஸே போட மாட்டேங்கிறான். எங்கே நிற்கிறேன்?
இடிக்க பயக்கிறேன்.
அஜித்
அவ்வளோதான். அடிச்சா ரெண்டு மூணு பேர் அடிச்சான்.
அஜித் மாதிரி, அஜித் மாதிரி அவன்
டைம் ஓட்டுவோம்.
அலப்புறத. ரெண்டாம் நம்பர் அவங்க தம்பி பழைய போட்டியில் ப்ரைஸ் எடுத்தேன். அந்த கோச் பண்ணுறான்ல.
எப்பயுமே போனஸே போடுறது ஆமா ஆமா, சுகர் பேஷண்ட் மாத்திரை போடாம வந்துட்டாரு. நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்? இவனை இடிக்கிறீங்க
பாயிண்ட் புத்தாநத்தம் பன்னெண்டு பதினொன்னு.
இவனை இடிச்சிட்டா டீம் உடச்சுன்னு கணக்கு பண்ணிட்டேன். நான் சொன்னேன், இங்க வந்து முதல்ல போனஸ் வச்சான்ல, அப்படியே கணக்கு பண்ணேன்.
கடைசி ஒரு நிமிடம். புத்தாநத்தம் பன்னெண்டு, உலகனேரி பதினொன்று.
Pathinettam Kudi versus Rocket Amur. ரெடியா இருங்கப்பா.
வம்பானவன்
தேரடு தேரடு.
தேர்ட் ரைட் புத்தாநத்தம் two or die third raid.
இடிக்க இடிக்க பயக்கிறான் இல்லையா? ஆறு பேர் என்ன இருக்கான், இடிச்சா போயிடுவான்ல, அதான் பயப்படுறாங்களா? நல்ல டீம், நல்லா நல்லா அடிக்க.
Raid out.
இல்ல அவனுமே லேது இல்ல, ஆல்ரெடி அடிச்சிட்டான்ல, ஆல்ரெடி அடிச்சு முடியல, இல்ல என்ன பண்றது? அதுக்கு மேல அவ்வளவுதான் டீம். அதுக்கு மேல என்ன பண்றது? தூக்கி விடியா,
இரு அணியும் சம வெற்றி புள்ளி பன்னெண்டு பன்னெண்டு.
பல்லடி பண்ண
தொடங்க.
ரிசல்ட்டு ஆறு பேர்
போட்டான் நான் பங்கு போட்டேன். ரைட்.
ரவுண்டு ஃபுல்லாக நல்லா இருக்கு உண்மையிலே.
இழுத்துக்கிட்டே வருது ஒரு டீமு. நீச்சல்லே இழுத்துக்கிட்டே
இழுத்துக்கிட்டே வருது. வந்த பூராமே அப்படி தானே போச்சு பாரு.
அதான் மூணு டீம் இப்படி தான்.
அடே நோட்டங்கடா வச்சிருக்கீங்க.
இழுப்பூரோட பன்னெண்டு மணிக்கு மேட்ச் முடிஞ்சிருக்கு. ஒரு மணி மேலே.
வேற மேட்ச்
காலையில் சார்ஜ் போட வேணாம். இப்போயே சார்ஜ் ஏற மாட்டேங்குது. அந்த சார்ஜ் அது சும்மா தான் ப்ளக் பாயிண்ட் பேர், சார்ஜ் ஏற மாட்டேங்குது. பொசுக்கு பொசுக்குன்னு ஆஃப் ஆகி போயிடுது.
ஒம்பது வரைக்கும் ரவுண்டு.
ஆமாம், இது சார்ஜ்
சரளவட்டி அணி போகுது.
இதுவும் ஓப்பன் மேட்ச்.
இது ஒரு ஒரு மேட்ச்.
ஓப்பன் மேட்ச், ஒரு ஒரு மேட்ச். சர்வட்டி வெயிட் தான்.
அதான் அது வெயிட் மேட்ச், ஒரு ஒரு மேட்ச். அங்கே அணி போகுது. காலையில் இங்கே அணி போகுது. ஓப்பன் யூடியூப் S S sports club S S sports board வருதாங்க. மூணு ரைடு மூணு அஞ்சு
போனதே
மூணு மூணு ரைடு தான். ஃபஸ்ட் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு, மூணு மூணு ரைடு தான். இப்போதான் அஞ்சு அஞ்சு ரைடு.
மாற்றி
போலீஸ் சொல்லிட்டு போனேன், சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள மேட்ச் முடிஞ்சிடும்.
ஏழு மணிக்கு தான் ஃபஸ்ட் ரவுண்டே முடிஞ்சு.
விடியாதரா கரெக்டாக பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு மேட்ச் முடிஞ்சிடும்.
அண்ணே ஊதி ஊதி விடுங்க, சும்மா உட்காந்துக்கிட்டே இருக்காம விசில் பண்ணுங்க.
மாப்பிள்ளை காலைல கறி கறி ஏறுவோம். ஞாயிற்றுக்கிழமை வியாபாரம்.
யார் ஃபர்ஸ்ட் ரைடு யார் டேஸ்ட்ன்றா?
யாருன்னு யாருண்ணே?
ஃபர்ஸ்ட் ரைடு உலகனேரி.
யார் முத்தானத்தம்.
மாமா கேஷ்
உங்க ரைடு
ஃபர்ஸ்ட் யாருண்ணே?
உலகனேரி ரைடு.
முத்தானத்தம் டேஷன் கோட்டு.
சைடா அவங்க ரைடு.
போர்டு போட்டிருக்காமா, ஊதி விடுவாமா.
அண்ணே ஊதி ஒண்ணு
ஆ ஊதி விடுங்கண்ணே.
First raid Puthanatham jersey number six.
ஒரு ஆளை பிடிச்சிட்டாங்க. ஐயா காலையில இருந்து பாவம் கொலையா கொண்டாங்க.
Ulaganeri first raid jersey number five. Second raid Puthanatham thirteen. Second raid Ulaganeri number one.
ரெண்டு ஒன்று உலகநேரி ரெண்டு தானே
Puthanatham third raid jersey number twenty six. Ulaganeri third raid jersey number eight. Hello hello. Puthanatham fourth raid jersey number two.
Pathinettankudy versus Rocket Amur ரெடியா இருக்குப்பா.
அஞ்சு ஒன்று
உலகநேரி ஐந்து, புத்தாநத்தம் ஒரு வெற்றி புள்ளிகள். உலகநேரி
ஆறு
உலகநேரி ஆறு, புத்தாநத்தம் ஒன்று. உலகநேரி
அண்ணே ஆறு ஒன்று.
உலகநேரி ஆறு, புத்தாநத்தம் ஒரு வெற்றி புள்ளிகள். Fourth raid Ulaganeri jersey number two.
Jersey number two.
ஒன்பது ரெண்டு தான் தெரியும்.
Two point six. Match over. வெற்றி பெற்ற அணி உலகனேரி. அண்ணே வாங்கினே, அப்படியே ஹோம் டீம் வாங்கினே. புத்தானத்தம் வாங்க. ஆறாவது பரிசை தட்டி சென்ற புத்தானத்தம் அணியினருக்கு
வாப்பா பத்தாக்குடி பிரதர்ஸ் ராக்கெட் தாமூர்.
ஆறாவது பரிசை தட்டி சென்ற புத்தானத்தம் அணியினருக்கு பரிசுகள் வழங்குபவர் முன்னாள் கபடி பிளேயர் செவன்த் பிளேட் வீரர் அண்ணன் அக்பர் அண்ணன் வழங்குவார்.